வணக்கம்ப்பா. ஈரல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இது இட்லிக்கு வைக்கிறதுனால நான் குழம்பா வச்சுருக்கேன், ஃப்ரை பண்ணாமல். ஒரு வாணலியில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 150 சின்ன வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்குற வரைக்கும் நல்லா இதை வதக்குங்க. அந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் அதில் 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி. இந்த பச்சை மிளகா நல்லா வாசம் அரோமா கொடுக்கும், அதனால் நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் சுத்தம் பண்ணி வச்ச ஈரலை அதில் போட்டு வதக்குங்க. நல்லா தண்ணி ஊற்றும். ஈரல் நம்ம வதக்கும் போதே அது தண்ணி விடும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும், தண்ணி வற்றுற வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. அது நல்லா ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள்தூள். கொஞ்சம் மஞ்சள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வாடை, ஈரலில் உள்ள ஒரு கவிச்ச வாடை நல்லா போகணுன்னா மஞ்சளும் கருவேப்பிலையும் அந்த வாடையை நல்லா போக்கிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தாராளமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. வேகட்டும். 2 டம்ளர் தண்ணி கலந்து நல்லா வேக விடுவோம். ஒரு லிட்டு போட்டு வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 5, இதுக்கிடையில் தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, 10 முந்திரி பருப்பு 10 சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் கலந்துருங்க. இது இட்லிக்குங்கிறதுனால இப்போ நம்ம ஈரல் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த தேங்காய் இந்த இதெல்லாம் தேவையில்லை. நம்ம இட்லிக்கு எடுத்துக்கிறதுனால இந்த தேங்காய் விழுது அரைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹைலைட்டே பெப்பர் தான். நல்லா ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, கருப்பு மிளகு பவுட்ரு பண்ணி போடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இறக்குற நேரத்தில் மல்லித்தழையும் இந்த அயன் வாடை, அயன் சம்மந்தப்பட்டது இல்லையா ஈரல், கட்டாயம் ஒரு வாடை இருக்கும். அப்போ இந்த கருவேப்பிலை சேருங்க, அந்த வாடையே இருக்காது. ஈரலே சிலருக்கு ஈரலுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் இந்த மஞ்சளையும் கறி லீவ்ஸையும் நிறைய சேர்த்திங்க நல்லா சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். இப்போ சுவையான ஈரல் குழம்பு தயார்.